ஆபாசத்தோட உச்சம், பெற்றோர்கள் கூட உடலுறவு வைக்கிறதா? வாயால கெட்ட பிரபல யூடியூபர். இந்தியாஸ் காட் டேலண்ட் ஷோவுல பங்கெடுத்துக்கிட்ட பிரபல யூடியூபர் பேசின ஆபாசமான பேச்சு நிறைய பேரை கொந்தளிக்க வச்சிருக்கு. யூடியூபர் ரன்வீர் அல்லாபாடியா மேல வழக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அவருக்கு எதிராக நாடாளுமன்றம் சார்பிலையும் கடுமையான நடவடிக்கை பாய போறதா தகவல்கள் வெளியாயிருக்கு. இந்தியாவுல சமீப காலமா சினிமாவுல ஆபாச காட்சிகளும் வசனங்களும் அதிக அளவுல பெருக ஆரம்பிச்சிருக்கு. மிஷ்கின் மாதிரி சில இயக்குனர்கள் பொது வெளியில ஆபாசமா பேசவும் ஆரம்பிச்சிருக்காங்க. சர்ச்சை வெடிச்ச உடனே அதுக்கு பகிரங்கமா மன்னிப்பும் கேட்டுறாங்க. பிரபல டிவி நிகழ்ச்சியில பெற்றோர்கள் கூட உடலுறவு வச்சேன் அப்படின்னு ரன்வீர் அல்லபாடியா பேசினது ரொம்ப பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. அவருக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா அசாம் முதல்வர் ஹிமாந்த் பிஸ்வா சர்மா தெரிவிச்சிருக்காரு. பீர் பைசப்ஸ் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமா பிரபலமானவர் தான் ரன்வீர் அல்லபாடியா. பாலிவுட் பிரபலங்கள்ல இருந்து அரசியல் பிரபலங்கள் வரைக்கும் நிறைய பேர் இவரு பேட்டி எடுத்திருக்காரு. போன 2024வது வருஷம் பிரதமர் நரேந்திர மோடி இவருக்கு டிஸ்ட்ரிபியூட்டர் ஆஃப் the year விருதையும் வழங்கியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம நைட் டைம்ல குறைவா தூங்கக்கூடிய நபர்களுக்கு அதிக விழிப்புணர்வு கொடுங்க அப்படின்னு அறிவுறுத்தியிருக்காரு. தானும் குறைவாவே உறங்குறதாவும் அவரும் ஷேர் பண்ணியிருந்தாரு. ஃபோர்ஸ் பத்திரிகை ஃபோர்ப்ஸ் 30 அப்படிங்கிற இதழ்ல 30 வயசுல உலகத்தோட சிறந்த இளைஞர்கள் அப்படிங்கிற பட்டியல்ல இவரையும் இடம்பெற செஞ்சிருக்கு. மோடி கிட்டேயே விருது வாங்கின நிலையில நாம பேசுறது எல்லாமே சரிதான் அப்படின்னு எதை வேணும்னாலும் பேசலாம் அப்படின்னு நினைச்ச ரன்வீர் சமீபத்துல நடைபெற்ற இந்தியாஸ் காட் டேலண்ட் ஷோவுல பெற்றோர்கள் உறவு வச்சுக்கிறத பாத்திருக்கீங்களா அப்படின்னு அவங்க கூட சேர்ந்து அந்த விஷயத்துல ஈடுபட்டிருக்கீங்களா அப்படின்னு பேசினது ரொம்ப பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இவரோட ஃபாலோவர்கள் எல்லாமே இவரை கண்டபடி திட்டி இவரை அன்ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் மேல காவல்துறை சில பிரிவுகள்ல எஃப்ஐஆர் போட்டிருக்கு. நாடாளுமன்றம் சார்பாகவும் இவர் மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கறத சிவசேனா கட்சியை சேர்ந்த பிரியங்கா சதுர்வேதி அழுத்தம் திருத்தமா தன்னோட எக்ஸ் தளத்துல பதிவிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவர் மேல ஏற்கனவே வழக்கு தொடரப்பட்டிருக்கிறதா அசாம் மாநில முதல்வர் ஹிமாந்த் பிஸ்வா சர்மா தெரிவிச்சிருக்காரு. இந்த விவகாரம் விஸ்வரூபம் எடுத்திருக்கக்கூடிய நிலையில அதுக்கு ரன்வீர் மன்னிப்பு கேட்டிருக்காரு. ஆனா காமெடி அப்படிங்கிற பேர்ல எதை வேணாலும் பேசலாமா அப்படிங்கிற கேள்விகளையும் பல அரசியல் தலைவர்கள் எழுப்பியிருக்காங்க. இவர் மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையும் எழுந்துட்டு வருது. இந்த நிலையில ரன்வீர் இந்த கேள்வியை கேட்கும் போது நிகழ்ச்சியில பங்கெடுத்துக்கிட்ட எல்லாருமே சிரிச்சாங்க அப்படிங்கறது தான் இதுல முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ரன்வீர் ஒரு பங்கேற்பாளர்கிட்ட உங்க வாழ்நாள் முழுக்க உங்க பெற்றோர் தினமும் உடலுறவு வச்சுக்கிறத பாப்பீங்களா, இல்லைன்னா ஒரு தடவையாவது அவங்க கூட சேர்ந்து உடலுறவு மேற்கொண்டு உங்களோட பாலியல் வாழ்வுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீங்களா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு குலுங்கி குலுங்கி சிரிச்சாங்க அங்கிருந்த பார்வையாளர்கள். இதை ரசிச்சு கைத்தட்ட அங்க இருந்தவங்களும் இதை ஒரு நகைச்சுவையாவே கருதி சகஜமா எடுத்துக்கிட்டாங்க. இந்த வீடியோ சமூக வலைதளத்துல வெளியாகி பெரிய அளவுல சர்ச்சையை ஏற்படுத்துச்சு. ரன்வீர் பேசினது நகைச்சுவை கிடையாது அப்படின்னும் அது ஆபாசத்தோட உச்சம் அப்படின்னும் கடுமையான விமர்சனங்கள் எழுந்திருக்கு. அது மட்டும் இல்லாம எல்லா வயதினரும் பார்க்கக்கூடிய தொலைக்காட்சி நிகழ்ச்சியில ஒரு பிரபலம் இப்படி ஆபாசமா பேசுறது அவரோட ஃபாலோவர்களுக்கு என்ன மாதிரியான முன்மாதிரியா அமையும் அப்படிங்கிற கேள்வியை எழுப்பியிருக்காங்க. சமூக வலைதளம் மூலமா இந்த மாதிரி ஆபாசமான கருத்துக்களை பரப்பக்கூடிய நபர்கள் மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு வருது.